ஹலோ வீவாஸ், இருநூறு வருடத்திற்கு பிறகு மீண்டும் இது போன்ற ஒரு அபூர்வமான நாட்களாக இனி வரப்போகிறது. பொதுவாகவே மகாலய அமாவாசைக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா மகாலய பட்சம் என்று சொல்லி பதினைந்து நாட்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சில விஷயங்களை செய்துட்டு வருவோங்க. இப்படிப்பட்ட இந்த மகாலய பட்சமானது ஆரம்பிக்கக்கூடிய தேதி மற்றும் மகாலய பட்சம் முடிவடையக்கூடிய அமாவாசை என்று இந்த இரண்டு நாட்களுமே பார்த்தீங்கன்னா சில முக்கியமான கிரகணங்களோடு ஏற்பட போகிறது. கிட்டத்தட்ட இது போன்ற ஒரு அரிதான நிகழ்வானது பல ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்து இருக்குங்க. அதனைத் தொடர்ந்து தற்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மீண்டும் வரப்போகிறது என்று சொல்லலாங்க. அதாவது மகாலய பட்சத்துடைய ஆரம்ப தேதி அன்று சந்திர கிரகணமும் அதனைத் தொடர்ந்து மகாலய அமாவாசையான அந்த முடிவன்று பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணமும் ஏற்பட போகிறது. பொதுவாகவே கிரகணங்கள் என்று சொன்னாலேயே ஒரு மிகப்பெரிய அரிதான நிகழ்வு அப்படின்னு சொல்லலாங்க. இன்னொரு பக்கம் மகாலய அமாவாசை என்பது இன்னுமே அரிதான ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்லலாங்க. காரணம் என்னன்னா, நீங்க ஒரு வருடத்துல பன்னிரெண்டு முறை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒவ்வொரு மாதமுமே நீங்க அமாவாசை அன்று உங்களுடைய முன்னோர்களை வழிபாடு செய்து பெற்றுக்கொண்ட புண்ணியத்தை நீங்க வெறும் இந்த மகாலய அமாவாசை என்று சொல்லக்கூடிய இந்த ஒரே நாள்ல நீங்க பெற்றுக்கொள்ளலாங்க. இப்போது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும், மற்ற அமாவாசை காட்டிலும் இந்த மகாலய அமாவாசையானது எந்த அளவுக்கு சிறப்பு பெற்று இருக்கு அப்படிங்கிற விஷயம். இப்படிப்பட்ட இந்த ஒரு மகாலய அமாவாசையோடு தான் தற்போது இந்த கிரகணமும் சேர்ந்து வந்திருக்குங்க. அதாவது கிரகணம் அப்படிங்கிறது இயற்கையாக வானத்துல நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு என்று சொன்னாலுமே ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது கிரகணம் அப்படிங்கிறது ஒரு விதமான அச்சத்தை ஏற்படுத்தி விடும் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா இதனுடைய தாக்கமானது மனிதர்களுடைய வாழ்க்கையில காணப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட இந்த ஒரு நிகழ்வானது இந்த ஒரு அபூர்வமான அமாவாசையோடு, அதாவது மகாலய அமாவாசையோடு சேர்ந்து வந்திருக்குங்க. அதாவது இந்த மகாலய அமாவாசை மகாலய பட்சம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆடி மாதத்துல நம்முடைய இறந்து போன முன்னோர்கள் அவங்களுடைய பித்ரு லோகத்துல இருந்து நம்முடைய பூலோகத்திற்கு வருவாங்க. அப்படி வரக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மகாலய பட்சம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த நாட்கள்ல நம்முடைய பூமியில தங்கி நாம அவங்களுக்காக செய்யக்கூடிய சில விஷயங்களை அவங்க ஏற்றுக்கொண்டு அதற்காக நம்மளை பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதம் செய்வாங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா நீங்க எந்த அமாவாசையை வழிபாடு செய்கிறீங்களோ இல்லையோ தவிர நீங்க இந்த பதினைந்து நாட்கள் உங்களுடைய முன்னோர்களை மனதார நினைத்து கொண்டு அவங்களுக்காக ஒரு சின்னதா தீபத்தை ஏற்றி வைத்தால் கூட போதுங்க. உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைத்து உங்களுக்கு பித்ருதோஷங்கள் இருந்தால் அது எல்லாமே நிவர்த்தி பெற ஆரம்பிக்குங்க. மேலும் இந்த ஒரு மகாலய பட்சமானது எப்போது ஆரம்பித்து எப்போது முடிவடைகிறது, மேலும் இந்த கிரகணத்துடைய ஆரம்ப நேரம் என்ன, முடியக்கூடிய நேரம் என்ன, மேலும் இந்த கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு கிரகண தோஷம் ஏற்படாமல் இருக்க நம்முடைய வீடுகளில் என்ன செய்யணும், அதே போல பன்னிரெண்டு அமாவாசையில நம்ம முன்னோர்களை வழிபாடு செய்து கொண்ட பலனை இந்த ஒரே நாள்ல நம்ம பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா.
அதற்கு நாம என்ன பண்ணணும், நம்முடைய முன்னோர்களை நினைத்து நம்முடைய வீடுகளில் என்ன செய்யணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொண்டு நமக்கு ஏதாவது பித்ரு தோஷங்கள் இருந்தால் அதை எல்லாத்தையுமே உடனடியாக நிவர்த்தி பெற செய்யலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்று தான் இந்த ஒரு மகாலய பட்சமானது ஆரம்பமாக போகிறது. அதாவது ஆவணி மாத பௌர்ணமிக்கு பிறகு பிரதமை ஆரம்பித்த நாள்ல இருந்து அந்த மாதத்திலேயே வரக்கூடிய அமாவாசை வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய இந்த பதினைந்து நாட்களை தான் பார்த்தீங்கன்னா மகாலய பட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த ஒரு சிறப்புமிக்க நன்னாளிலேயே பார்த்தீங்கன்னா சந்திர கிரகணமானது ஏற்பட போகிறது. அதாவது புதன்கிழமை காலையில் பார்த்தீங்கன்னா ஆறு பதினொன்றுக்கு தொடங்கி பத்து பதினேழு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சந்திர கிரகணமாக இருந்து ஒரு நாலரை மணி நேரம் பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்க போகிறது. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் இரண்டு புதன்கிழமை அன்று பார்த்தீங்கன்னா மகாலய பட்ச அமாவாசையானது வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அந்த அமாவாசை அன்றே சூரிய கிரகணமும் ஏற்பட போகிறது. இந்த ஒரு சூரிய கிரகணமானது இரவு நேரம் சரியாக ஒன்பது பத்தொன்பதுக்கு ஆரம்பித்து அடுத்த நாள் காலையில், அதாவது அக்டோபர் மூன்றாம் தேதி அதிகாலையில ஒரு மூணு பத்து மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிரகணமானது நீடிக்க போகிறது. இப்போ இந்த இரண்டு கிரகணத்துடைய நேரம் எப்போது, அந்த கிரகணம் எப்போது முடிவடையுது அப்படிங்கிறத நீங்க வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு நீங்க வந்து குளித்துட்டு வரணுங்க. நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல வந்து கொஞ்சமா கல்லுப்பு மற்றும் மஞ்சளை கலந்து அதோடு உங்களுடைய தலையில அருகம்புல் கிடைச்சா அதையும் நீங்க வைத்து குளித்துட்டு உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று ஒரு தீபத்தை ஏற்றி வைங்க. கோவிலுக்கு போக முடியலன்னா வீட்டு பூஜை அறையிலேயே காமாட்சி விளக்கை ஏற்றி வைத்து விடுங்க. ஸோ இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை சந்திர கிரகணத்தின் போதும் சரிங்க, சூரிய கிரகணத்தின் போதும் சரிங்க, நீங்க முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு இதை செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு எந்தவித கிரக தோஷங்களும் ஏற்படாது. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த மகாலய பட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பதினைந்து நாட்கள் என்னங்க பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய இறந்து போன முன்னோர்களை மனதார நினைத்து கொண்டு அவங்களுக்காக ஒரு ஐந்தே ஐந்து நொடி பொழுதா இருந்தாலும் சரி, ஒரு ஐந்து நிமிஷமா இருந்தாலும் சரிங்க, அவங்களுக்காக நினச்சி நீங்கள் வந்து ஒரே ஒரு அகல் விளக்கில் தீபத்தை ஏற்றுவீங்க. இந்த பதினைந்து நாட்களுமே முடிஞ்ச அளவுக்கு இந்த தீபத்தை ஏற்றுவீங்க. இந்த பதினைந்து நாட்களுமே நீங்கள் எப்போதுமே காலையில் சாதம் செய்வீங்க இல்லையா? அப்படி செய்யக்கூடிய சாதத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கருப்பு எல்லையும் கலந்துட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து குளிச்சுட்டு காகத்திற்கு, இல்லைன்னா உங்கள் வீட்டில் யார் குளிச்சிருக்காங்களோ, ஏன்னா காலையில் வேலைக்கு போவாங்க, கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா குளிச்சிருப்பீங்க. ஸோ அப்படி அவங்க கையால் கூட பார்த்தீங்கன்னா அந்த கருப்பு எள்ளு கலந்த சாதத்தை காகத்துக்கு வச்சுட்டு பிறகு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த உணவை நீங்கள் தாராளமாக செய்துட்டு வரலாங்க. இதற்காக நம்ம எந்த ஒரு தனி எஃபர்ட்டும் போட போவது கிடையாது. தினந்தோறுமே நம்ம நம்முடைய நாட்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா சாதம் வடிப்போம், குளிப்போம், இதெல்லாமே வந்து நார்மலாக நம்ம செய்யக்கூடியது தான். ஸோ இதுக்காக நம்ம வந்து மெனக்கட்டு எதையும் நம்ம செய்ய போகிறது கிடையாது. கொஞ்சமாக கருப்பு எள்ளை மட்டும் ஒரு நூறு கிராம் அளவுக்கு வாங்கிட்டு வந்துட்டு தினமும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அந்த சாதத்தில் கருப்பு எள்ளை கலந்து இந்த சாதத்தை அப்படியே உங்கள் வீட்டில் யார் குளிச்சிருக்காங்களோ சுத்தபத்தமாக இருக்காங்களோ அவங்களுடைய கையால் நீங்கள் கொடுத்து காகத்திற்கு வச்சுட்டு, அதே போல் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் முன்னோர்களுடைய படம் இருந்தால் அவர்களுக்கு முன்பாக ஒரு சின்னதாக அகல் விளக்கு புதுசாக வாங்கிட்டு வந்து அதில் நீங்கள் ஒரு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வைத்துட்டு அவங்கள மனதார நினைத்து கொண்டு வழிபாடு செய்துக்கோங்க. இவ்வளவு தாங்க சிம்பிளாக இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. சரிங்க, இந்த பித்ருக்கள் தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த தோஷம் நமக்கு இருக்குது அப்படிங்கிறத எப்படிங்க நம்ம கண்டுபிடிப்பது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிலருடைய குடும்பங்களில் பாருங்க, தொடர்ந்து ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். என்னதான் அவங்க முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்கள் வேலைக்கு போனாலுமே அவங்க கையில் பார்த்தீங்கன்னா பணம் தங்காது. பணம் தங்குவது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதே போல் வீடுகளில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்குங்க. அதே போல் தலைமுறை தலைமுறையாக தொடர்ந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு சில பாதிப்புகள் இருக்கும். அதாவது திருமணத்தில் அவங்களுடைய குழந்தைகளுக்கு தடை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் திருமணம் அவங்களுக்கு நல்லபடியாக இருக்காது, செகண்ட் திருமணம் தான் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். இப்படி வாழையடி வாழையாக பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதே போல் குழந்தை பாக்கியம் கிடைக்காது. இன்னொரு வகையில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஆண் வாரிசே இல்லாமல் இருக்கும். இப்படி ஏதாவது ஒன்று தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இருந்து கொண்டே இருக்குங்க. அதே போல் சுப காரியங்கள் செய்யலாம் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா அதில் ஏதாவது ஒரு தடங்களானது திடீர் திடீர்னு வந்துடுங்க. நீங்கள் வந்து கோவில்களில் வந்து ஒரு கெடா வெட்டலாம், சாமி கும்பிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. திடீர்னு பார்த்தா யாராவது இறந்து போய் அதில் நீங்கள் செய்யக்கூடாத ஒரு சூழ்நிலையானது ஏற்பட்டு விட்டுருங்க. இப்படி ஏதாவது ஒரு தடங்களானது வந்து கொண்டே இருக்கும். இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பித்ரு தோஷம் தாங்க. இப்படிப்பட்ட பித்ரு தோஷத்தை போக்கிக் கொள்வதற்கு ஏற்ற ஒரு நாளாக தான் இந்த மகாலய அமாவாசையானது அமைஞ்சிருக்கு. பித்ரு தோஷம்னா ஒன்றும் இல்லைங்க, நாம நம்முடைய இறந்து போன முன்னோர்களை நினைத்து அவங்கள நாம வழிபாடு செய்யாம இருப்போங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா காரணம். ஸோ இப்படிப்பட்ட பித்ரு தோஷத்தை போக்கிக் கொள்வதற்கு ஏற்ற ஒரு அருமையான நாளாகத்தான் இந்த ஒரு அற்புதமான மகாலய பட்சம் என்று சொல்லக்கூடிய இந்த பதினைந்து நாட்கள் இருக்க போகுதுங்க. ஸோ இந்த ஒரு அருமையான நாட்களை மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது மகாலயபட்சம் எனப்படுகின்ற பதினைந்து நாட்களுமே பித்ருலோகத்துல இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் பூமிக்கு வந்து நம்முடன் தங்கியிருந்து நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் உள்ளிட்டவற்றை ஏற்று நமக்கு ஆசி வழங்கக்கூடிய காலம் அப்படின்னு சாஸ்திரத்துல பாத்தீங்கன்னா சொல்லப்பட்டு இருக்குங்க.
அதாவது மகாலய பட்சத்தின் பதினைந்து நாட்களும் நம்முடைய முன்னோர்கள் நம்முடையனே பூமியில் தங்கி இருப்பார்கள் என்பதால தான் இந்த நாட்கள்ல நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமும் மிக முக்கியமானதாகவே சொல்லப்படுதுங்க. இந்த நாட்கள்ல முன்னோர்களுக்கு இறைக்கக்கூடிய தண்ணீர் அவர்களுடைய தாகத்தை தணிப்பதாகவும் எள் கலந்த அன்னமானது அவர்களுடைய பசியை போக்குவதாகவும் அர்த்தமாகுங்க. அதனால தான் மறக்காம பாத்தீங்கன்னா அன்றைய தினத்துல காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை வச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. பித்ருக்களுடைய அருளை பெறுவதற்கு மிக முக்கியமான காலத்தையே இந்த மகாலயபட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. மகாலயம் என்றால் ஒன்று சேருதல் என்று பொருள். அதாவது பித்ருலோகத்தில் உள்ள நம்முடைய முன்னோர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பூலோகத்திற்கு வந்து நமக்கு ஆசி வழங்கக்கூடிய காலகட்டமாகவே இது இருக்குங்க. நம்முடைய முன்னோர்கள் பித்ருலோகத்தில் இல்லாமல் நமக்கு இந்த பூமியில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவ ராசிகளுக்கும் ஆசி வழங்குவதற்காக பூமிக்கு வந்து நம்முடன் தங்கி இருந்து நம்ம செய்யக்கூடிய தான தர்மங்கள், வழிபாடுகள், தர்ப்பணம், சிரார்த்தம் போன்றவை நேரடியாக ஏற்றுக்கொண்டு நமக்கு அருளை வழங்குவார்கள். மேலும் இந்த தகவலை பற்றி உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.